பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க ஹாஜிமார்களே, இப்போது நம்ம ஹஜ்ஜி செய்துவிட்டு மதீனாவுடைய ஜியாரத்துக்காக நாம் காத்து கொண்டிருக்கின்றோம். மதீனா ஜியாரத்து ஒரு முக்கியமான ஒரு அமல். லா இலாஹ இல்லல்லா முஹம்மதுர் ரசூலுல்லா இந்த கலிமாவை முழுமையாக மொழிந்தால்தான் கலிமா முழுமையடையும். வெறும் லா இலாஹ இல்லல்லான்னு சொன்னால் அந்த கலிமா முழுமையடையாது. முகமது ரசூலுல்லாவை சேர்த்தா தான் அந்த கலிமா முழுமையடையும். அஷத் அல்லா இலாஹ இல்லல்லா அஷத் அண்ணா முஹம்மது ரசூலுல்லா, பாங்கில் அஷத் அல்லா இல்லா சொல்லி அஷத் அண்ணா முஹம்மது ரசூலுல்லா தான் பாங்கு முழுமையடையும். எல்லா அமல்கள்லையும் நபியுடைய பேர் அதில் சேர்த்தா தான் அது முழுமையடையும். சுன்னத் ஒன்று குரான், ரெண்டாவது ஹதீஸ். இந்த ரெண்டும் இணைஞ்சு தான் இஸ்லாம் தீன். இப்போது மக்கால நம்ம போய் ஹஜ்ஜி செய்கிறோம். ஹஜ்ஜி மட்டும் செய்கிறது அறகுறையான ஒரு அமலாக இருக்குது. ஜியாரத்து செய்கிறது தான் அந்த ஹஜ்ஜி முழுமை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆகவே பெரியோர்களே, ஜியாரத்துங்கிற ஒரு அமல் நமக்கு ஹஜ்ஜிக்கு பிறகும் இருக்கலாம், ஹஜ்ஜிக்கு முன்னாலே இருக்கலாம். ஃப்ளைட்டுடைய நேரத்தை காலத்தை பொறுத்து சில ஹாஜிமார்கள் ஹஜ்ஜிக்கு முன்னாலே ஜியாரத் மதீனா போயிட்டு வந்துடுவாங்க. சிலவங்க ஹஜ்ஜிக்கு பிறகு மதீனா போவாங்க. ரெண்டுமே ஒரே நன்மை தான். முதல்ல மதீனாவுக்கு போயிட்டு வந்தால் மதீனாலேருந்து நம்ம வரும்போது துல் ஹுலைபாங்கிற இடத்துல இஹ்ராம் கட்டி மக்காவுக்கு போய் உம்ரா செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாலேருந்து மக்கால மக்கால மக்காவுக்கு வந்து இஹ்ராம் கட்டும்போது துல் ஹுலைபாங்கிற இடத்துல இஹ்ராம் கட்டினாங்க. அது ஒரு வலுவான சுன்னத்து நமக்கு கிடைக்கும் முதல்ல மதீனாவுக்கு போனால். ரெண்டாவது மதீனாவுக்கு போனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட ஹதீஸுடைய கருத்து, யார் மக்காவிலிருந்து மதீனாவுடைய ஜியாரத்துக்கு வர்றாங்களோ அவங்களுக்கு மக்பூலான ரெண்டு ஹஜ்ஜி உடைய நன்மை கிடைக்கும். ரெட்டிப்பான நன்மை. ஒரு ஹஜ்ஜி மக்காவில் செய்யிட்டோம், மக் செய்த பிறகு மதீனாவுக்கு போனால் ரெண்டு ஹஜ்ஜியுடைய நன்மை கிடைக்கும். எவ்வளோ பெரிய பாக்கியம். அப்போ மூணு ஹஜ்ஜி ஆச்சு. அப்புறம் மதீனாவில் நம்ம வந்து சனிக்கிழமை மஸ்ஜித குபா முதல் முதல்ல உருவான பள்ளிவாசல், பூரா உலகத்துலேயும் முதல் முதல்ல மதீனாவில் உருவான பள்ளிவாசல் வந்து குபா பள்ளிவாசல். தன்னுடைய திருக்கரங்களால் கட்டப்பட்ட பள்ளிவாசல் மஸ்ஜித குபா. அந்த குபா பள்ளிவாசலுக்கு சனிக்கிழமை யார் போய் ரெண்டு ரக்காய் தொழுகிறாங்களோ அவங்களுக்கு ஒரு உம்ராவுடைய நன்மை கிடைக்கும். அப்போது மதீனாவில் ரெண்டு ஹஜ்ஜியுடைய நன்மையும் ஒரு உம்ராவுடைய நன்மையும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. அதனால் மதீனாவுடைய ஜியாரத்தை நம்ம அவசியம் செய்யணும். அது நம்ம ஹஜ்ஜி கமிட்டியில் போனாலும் சரி, ப்ரைவேட்டில் போனாலும் சரி, அதுக்கான ஏற்பாடுகள் செய்வாங்க. மதீனாவுடைய ஜியாரத்து எட்டு நாள் அல்லது ஒம்பது நாள் நாற்பது வக்து தொழுகை மட்டும் அங்கே தொழுகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் இன்ஷா அல்லாஹ். அதனால் இப்போ நம்ம ஹஜ்ஜி செய்துட்டோம். இப்போ மதீனாவுடைய நியத்து என்னென்னா, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தரிசிக்க செல்கிறேன் அவர்களுக்கு சலாம் சொல்ல செல்கிறேன் என்ற ஒரே நிய்யத்தில் நம்ம வந்து என்ன செய்யணும், அங்கே போகணும். நபியுடைய ஹதீஸுடைய கருத்தாக இருக்குது, யார் என்னை மட்டும் ஜியாரத் செய்ய வருகிறார்களோ நான் அவர்களுக்கு சிபாரிசு செய்ய பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், கடமைப்பட்டுள்ளேன் என்று ஒரு ஹதீஸுடைய கருத்தாக இருக்குது. அதனால் நம்ம ஜியாரத்துக்கு போகும்போது நம்முடைய நீயத்து எப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரடியாக சந்திக்க போகிறேன். யார் என்னுடைய கபரு முன்னால் சலாம் சொல்கிறாங்களோ அவர், நான் அவருக்கு பதில் சலாம் சொல்கிறேன். என்ன என்னுடைய கபரை ஜியாரத் செய்கிறவங்க என்னை உயிரோடு முசாபா செய்கிறதுக்கு சமம் என்பதாக பல ஹதீஸ்கள் வருது. அடுத்த ஹதீஸ் ஒரு எச்சரிக்கையான ஹதீஸ், யார் மக்காவுக்கு வந்து என்னை ஜியாரத்து செய்யவில்லையோ அவர்கள் என் மீது அநியாயம் செய்துவிட்டார்கள் என்ற ஹதீஸும் இருக்குது. ஆகவே ஹாஜிமார்களே, ஜியாரத்திற்கு ஒரு பெரிய அமல், நம்முடைய நன்மைகளெல்லாம் அங்கே அதிகமாக பதிவு செய்யப்படுது. பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கான ஒரு சூழ்நிலை. மதீனாவை பொறுத்தவரையில் மதீனாவில் சொர்க்கம் இருக்குது, சொர்க்கத்தில் மதீனா கிடையாது. சொர்க்கத்தில் மதீனா கிடையாது, மதீனாவில் சொர்க்கம் இருக்குது. மதீனாவில் ரவுலத்துல் ஜன்னா, மதீனா சொர்க்கத்துடைய பூங்கா ஒன்று இருக்குது. உஹது மலை சொர்க்கத்துடைய மலை, ஜன்னத்துல் பக்கி அடக்கஸ்தலம் சொர்க்கத்துடைய அடக்கஸ்தலம். இப்படியாக அஜ்வா பேர்த்தம்பளம் அது சொர்க்கத்துடைய கனி கனி. இப்படியாக நிறைய சொர்க்கத்துடைய அந்த அடையாளங்கள் எல்லாம் மதீனாவில் இருக்குது. ஆனால் சொர்க்கத்தில் மதீனாவுடைய அடையாளம் கிடையாது. ஆக பெரியவர்களே, சகோதரர்களே, ஆஜிமார்களே, தாய்மார்களே, மதீனாவுடைய ஜியாரத்தை ரொம்ப முக்கியமான ஒரு ஜியாரத்தாக கருதி அதை கண்ணியமான முறையில் கவனமான முறையில் போகணும். அடுத்த நம்ம வாய்ஸ் மெசேஜில் அடுத்த சேனலில் அது மதீனாவோட ஜியாரத்துடைய விளக்கமான பேச்சு பேசுவேன், கவனமாக கேளுங்க.